விழிப்புணர்வே வாழ்வுணர்வே வாழ்வுணர்வே வாழ்வுணர்வே.
எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்களைத்தான் தரும். எல்லோரும் நலம் வாழ நான் வாழுவேன் என்று சொர்க்கத்தின் வாயில் தெரிய ஆரம்பித்தது. பரமன் வேறு பாமரன் வேறு என்ற பாகுபாட்டையெல்லாம் எங்கிருந்து அவருக்கு இந்த அசுர பலம் கிடைத்தது? கற்பாறையாகிய கடவுளை மட்டுமே இறுக பிடித்து கொண்டு
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மனம் கவரும் மறையுரைகள் காணொளி தொடர்.
சொர்க்கத்திற்கு வழி கண்டுபிடித்து விட்டேன் என்றொரு கூக்குரல் கேட்டது. கேட்டதுமே ஒரு பெரிய மக்கள் கூட்டம் அங்கே கூடி வந்தது. வர விரும்புகிறவர்கள் வரலாம், ஆனால் பயணம் சற்று கடினமாக இருக்கும் என்று கூவியவன் கூறினான். பரவாயில்லை என்று கத்திய கூட்டம் குறிப்பிட்ட நாளிலே குறிப்பிட்ட இடத்திலே மூட்டை முடிச்சுக்களை எல்லாம் தூக்கிக் கொண்டு அலைகடலென திரண்டு எழுந்து நின்றார்கள். வழிகாட்டி முன்னே செல்ல மக்கள் கூட்டம் பின்னே செல்ல பயணம் இனிதே ஆரம்பித்தது. வழிநெடுக ஒரே சலசலப்பு. அவருடைய மனங்களிலெல்லாம் சொர்க்கம் எப்படி இருக்கும் என்ற கேள்வி மட்டும்தான் மேலோங்கி நின்றது. அதை பற்றித்தான் அவருடைய பேச்சும் மூச்சும் இருந்தது. ஒவ்வொருவருக்கும் சொர்க்கத்தை பற்றி ஆயிரம் ஆயிரம் கனவுகள் இருந்தது. அவைகளை பரிமாறி பரிமாறி வாய்களெல்லாம் வலிக்க ஆரம்பித்தது. சொர்க்கத்திலே துன்பங்களும் துயரங்களும் இருக்காது, அடிதடிகள் இருக்காது, சண்டை சச்சரவுகள் இருக்காது, வலிகளும் வேதனைகளும் இருக்காது, பசியும் பஞ்சமும் இருக்காது, நோய்களும் நோக்காடுகளும் இருக்காது. எங்கும் மகிழ்ச்சி இருக்கும், எதிலும் நிறைவு இருக்கும், அன்பும் அருளும் இருக்கும், அழகும் அற்புதங்களும் இருக்கும் என்று பலவிதமான கனவுகள் களைகட்ட பயணம் தொடர்ந்தது. மாலையானதும் சொர்க்கத்தின் வாயில் தெரிய ஆரம்பித்தது. மக்கள் கூட்டம் மகிழ்ச்சியால் ஆரவாரம் செய்தார்கள். சந்தோஷமாக அந்த வாயின் உள்ளே மக்கள் கூட்டம் நுழைந்து பார்த்தபோது அங்கே கும்மிருட்டு கூடியிருந்தது. அதை பார்த்து ஆச்சரியத்திலே ஆழ்ந்து போனார்கள். கீழே சேரும் சகதியுமாக இருந்தது. அதை பார்த்துவிட்டு புலம்ப ஆரம்பித்தார்கள். கல்லும் முள்ளும் கால்களை குத்த கூவி அழ ஆரம்பித்தார்கள்.
ஒரு வழியாக விளிம்பை வந்து அடைந்தார்கள். அங்கே கீழே குனிந்து பார்த்தபோது அவர்கள் வெளிபெதுங்கி நின்றார்கள். காரணம், அங்கே ஒரு அதல பாதாளம் இருட்டிலே செங்குத்தாக நின்று கொண்டிருந்தது. பார்த்து பயந்து போன மக்கள் சொர்க்கம் எங்கே என்று கூட்டி வந்தவனை கேட்க, அந்த அதல பாதாளத்தை குதியுங்கள், அங்கேதான் சொர்க்கம் இருக்கிறது என்று சொன்னான். மலைத்து நின்ற மக்கள் கூட்டம் நாம் ஏமாந்து விட்டோம் என்று நினைக்க ஆரம்பித்தார்கள். ஏமாந்து போன கூட்டத்தினுடைய கோபம் கூட்டி வந்தவனை நோக்கி திரும்பியது. அவனை கொல்லுங்கள் கொல்லுங்கள் என்று கூவிக்கொண்டே வந்து கூட்டி வந்தவனை கொன்று போட்டார்கள்.
இக்காணொலிகளை தொடர்ந்து பெற இந்த வீடியோவின் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை லைக் பட்டனை சொடுக்கவும்.
ஆம், இயேசுவில் இனியவர்களே, எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்களைத்தான் தரும். அக்காலத்து யூதர்கள் மெசியா வருவார், அதுவும் ராஜாவாக வருவார், நமக்கென்று ஒரு ராஜ்யத்தை தருவார், அவருக்கென்று கோட்டை இருக்கும், கொடிகள் இருக்கும், கொற்றம் குடை இருக்கும், கொத்தளங்கள் இருக்கும், அரண்மனை இருக்கும், அரசவை இருக்கும், வாழ்கொண்ட வீரர்கள் இருப்பார்கள், வேல் கொண்ட படைகள் இருக்கும், கம்பீரமாக ரோமை பேரரசோடு போர் புரிவார், எதிரிகளை அடித்து நொறுக்குவார், நமக்கெல்லாம் விடுதலை வாங்கி தருவார் போன்ற பல கனவுகளை எதிர்பார்ப்புகளை சுமந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் மத்தியிலே இயேசு வந்தார். தன்னையே மெசியா என்று அழைத்து கொண்டார். ஆனாலும் அவருக்கு என்று கோட்டையும் இல்லை, கொடியும் இல்லை, கொத்தளங்கள் இல்லை, கூட கோபுரங்கள் இல்லை, அரண்மனை இல்லை, அரசவை இல்லை, தங்க ரதம் இல்லை, ஏன் தங்குவதற்கு கூட இடமில்லை. வாழ்கொண்ட வீரர்கள் இல்லை, வேல் கொண்ட படைகள் இல்லை, கம்பீரமாக ரோமை பேரரசோடு போர் புரியவும் இல்லை, எதிரிகளை அடித்து நொறுக்கவும் இல்லை, அரசியல் விடுதலை வாங்கி தரவும் இல்லை. இயேசு பாமர மக்களோடு எருசலேம் வாயிலே நுழைந்த போது குதிரையின் மேல் ஏறி வர வேண்டிய இயேசு ராஜா ஒரு கழுதையின் மேல் ஏறி வருகிறார். ராஜ உடைகள் இல்லை, ராஜ தோரணை இல்லை, ராஜ கீதங்கள் பாடப்படவில்லை, தாரை தப்பட்டைகள் முழங்கவில்லை.
அரசருக்கே உரிய, ராஜாவுக்கே உரிய அந்த ஆணவமும் அதிகாரமும் அவர் முகத்திலே இல்லை. ஒரு பாமரனாக வருகிறார், பாமர மக்களோடு வருகிறார். பரமன் வேறு பாமரன் வேறு என்ற பாகுபாட்டையெல்லாம் உடைத்து எறிந்து விட்டு வருகிறார். மக்களுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் அடித்து நொறுக்கி விட்டு வருகிறார். ராஜாவை பற்றி இந்த உலகம் கொண்டிருந்த கனவுகளை எல்லாம் கலைத்து விட்டு வருகிறார். ராஜா என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற ஐதீகங்களை எல்லாம், கருத்துக்களை எல்லாம் தவிடு பொடியாக்கி விட்டு வருகிறார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மனம் கவரும் மறையுரைகள் காணொளி தொடர்.
ஆம், ஆண்டவரில் அழகானவர்களே, அன்பார்ந்தவர்களே, இப்படிப்பட்ட இயேசுவின் பின்னால் தான் நாம் செல்ல வேண்டும். ஆனால் அதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா? உலக ஆடம்பரங்களை எல்லாம் அவிழ்த்து எறிந்துவிட்டு ஒரு சாதாரண மனிதனாய், மனுஷியாய் இயேசுவின் பின்னே செல்ல தயாராக இருக்கிறோமா? பொன்னையும் பொருளையும் தேடுவதை விட்டுவிட்டு இறையரசை தேடி, இறையரசை மட்டுமே தேடி இயேசுவின் பின்னால் செல்ல தயாராக இருக்கிறோமா? பெயரையும் புகழையும் நாடுவதை விட்டுவிட்டு இயேசுனுடைய நாமத்தை மட்டுமே வாயிலே உச்சரித்துக் கொண்டே இயேசுவின் பின்னே செல்ல தயாராக இருக்கிறோமா? சுய நலங்களையெல்லாம் சுட்டு எரித்துவிட்டு எல்லோரும் நலம் வாழ நான் வாழுவேன் என்று சொல்லிக்கொண்டே இயேசுவின் பின்னால் செல்ல தயாராக இருக்கிறோமா? இதெல்லாம் ரொம்ப கஷ்டம் ஃபாதர். அப்படித்தானே மக்களே? உண்மையிலே இது ரொம்ப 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 கஷ்டமான காரியம். இதுதான் நாம் கதையிலே கேட்ட அந்த செங்குத்தான ஆழமான இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கு. இதைத்தான் நம் முதல் வாசகத்திலே இறைவாக்கினர் ஏசாயா துன்புறும் ஊழியனாக சித்தரிக்கிறார். அடிப்போருக்கு என் முதுகையும் தாடியை பிடுங்குவோருக்கு என் தாடையையும் கொடுத்தேன். நிந்தனை செய்வோருக்கும் காரி உமிழ்வோருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை என்று விவரிக்கிறார்.
அது மட்டுமல்ல, நிந்தை சொன்னா வேதனைகள் மத்தியிலே சொல்லாடல் இல்லாமல் நிற்பது என்பது மார்க்கு நற்செய்தியிலே பத்தாவது அதிகாரத்திலே இருபத்தி ஏழாவது வசனத்திலே இயேசு கூறுவதை போல, இது மனிதனால் முடியாத காரியம். இது மனிதனால் முடியாத காரியம். பிறகு எப்படி இயேசு இதை சாதித்து காட்டினார்? எங்கிருந்து அவருக்கு இந்த அசுர பலம் கிடைத்தது? அதற்கு காரணம் ஒரே ஒரு தாரகை மந்திரம். ஏசாயா கூறுகிறார், கடவுள் எனக்கு துணையாக நிற்கிறார் என்பதுதான் அந்த தாரகை மந்திரம். அந்த தாரகை மந்திரம்தான் அடிகளையும் உதைகளையும் வலிகளையும் வேதனைகளையும் முள்முடி வேதனைகளையும் சிலுவை மர பாரத்தையும் கேவலமான சிலுவை மரணத்தையும் கொண்ட அந்த அதல பாதாளத்திலே குதிக்க இயேசுவுக்கு துணிவை தந்தது.
இது ஆழமாய் வாழ அந்தரங்க இரகசியங்கள் காணொலி அலைவரிசை.
இயேசு இவ்வாறு மரண பள்ளத்தாக்கிலே குதித்ததால் தான் இன்றைய இரண்டாவது வாசகத்திலே புனித பவுல் அடிகளார் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே இரண்டாவது அதிகாரத்திலே குறிப்பிட்டிருப்பது போல, அவர் தம்மையே தாழ்த்தி கொண்டதால் தான், தம்மையே வெறுமையாக்கி கொண்டதால் தான், தம்மையே கடவுளுக்கு அடிமையாக்கி கொண்டதால் தான், தம்மையே கேவலமான சிலுவை மரணத்திற்கு கையளித்ததால் தான் இயேசுவின் பெயரை கடவுள் எல்லா பெயருக்கும் மேலாக உயர்த்தினார். ஆகவே விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் அனைவரும் இயேசுவின் பெயருக்கு மண்டியிடுவர் என்றெல்லாம் கூறுகிறார். ஆம், இயேசுவில் இனியவர்களே, குருத்த ஞாயிறை கொண்டாடி கொண்டிருக்கும் நம்மையெல்லாம் கடவுள் இயேசுவை போல வாழ அழைக்கின்றார். இந்த உலகார்ந்த ஆசைகளையெல்லாம், ஆசா பாசங்களையெல்லாம், பற்றுக்களையெல்லாம் விட்டுவிட்டு கற்பாறையாகிய கடவுளை மட்டுமே இறுக பிடித்து கொண்டு அவரது விருப்பத்திற்கு இணங்க நம்முடைய வாழ்வையே பலியாக்க, நம்முடைய வாழ்வையே அர்ப்பணிக்க கடவுள் அழைக்கிறார். என்று நாம் இந்த அழைப்பை ஏற்கிறோமோ, என்று நாம் இதை நமது வாழ்வாக மாற்றுகிறோமோ, அன்றுதான் உண்மையிலே நாம் குருத்து ஞாயிறை கொண்டாட முடியும். ஆகவே இறைமக்களே, வாருங்கள், குருத்தோலைகளை பிடித்து கொண்டு இயேசுவின் பின்னால் அவர் காட்டும் வழியிலே கடவுள் என்றும் நமக்கு துணை நிற்கின்றார் என்ற ஆழமான நம்பிக்கையோடு, இந்த ஆழமான தாரகை மந்திரத்தோடு வாழ்வென்னும் பயணத்திலே நாம் நடப்போம், பயணமாவோம். ஆமென்.
இக்காணொலியை கண்டு ரசித்ததற்கு நன்றி. இதை உங்கள் நண்பர்களோடும் குழுக்களோடும் பகிருங்கள். மறக்காம இதை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இக்காணொலியை ஒட்டி உங்களின் விலையில்லா கருத்துக்களை யூடியூப்ல பதிவு செய்யுங்க.